தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தின பலன்கள் இன்னைக்கு பொதுவாக நமது ராசிக்கு என்ன பலன்கள் வந்து காதல் சூழ்நிலை உங்களுக்கு அமைத்து தரும், என்ன விதமான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், வியாபாரம் அலுவலக பணியிலான வித்தியாசமான சூழ்நிலைகள் பற்றின பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். இந்த வீடியோ துலாம் ராசி நண்பர்களுக்கு உண்டானதுங்க. மற்ற ராசிக்காரர்கள் மேலே ஐ பட்டனில் லிங்க் இருக்குங்க. ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய லிங்க் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் 12 ராசிகளுக்கும் ஒரே வீடியோவாக பலன்களை வந்து வழங்கக்கூடியதாக இருக்கும். மேலும் உங்களுடைய ராசி பலன்களை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஏதுவாக சாப்டர் பகுதி வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்காங்க. அதனால் டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசி பெயருக்கு நேராக கூடிய டைம்லைனை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். எனவே நீங்கள் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பர்களே. மற்ற ராசிக்காரர்கள் வந்து அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலில் நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம். எதுக்காக அதை உருவாக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு பேக்கப் சேனலுங்க. நம்ம வந்து மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் தனித்தனி சேனலில் வந்து வீடியோஸ் வந்து பொதுவான rasi palangal அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் சில சேனல் வந்து யூடியூப் அல்காரிதம் காரணமாக தடைபட்டு போகுது கொஞ்ச காலத்துக்கு. அதுக்காக இந்த பேக்கப் சேனல் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சேனலையும் தொடர்ந்து வீடியோ வெளியே வந்து கொண்டு தான் இருக்கும், அதில் நிற்காது. ஸோ நீங்கள் அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலையும் பேக்கப் சேனலையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா மற்ற ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம துலாம் ராசி நண்பர்கள் கூட உங்களுக்கு நெருக்கமான நண்பர்களுடைய உறவினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நீங்கள் இந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதுலையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு பொதுவான rasi palangal வாயிலாக சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இது உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் 100% துல்லியமான பலன்கள் வழங்க முடியும். இது பொதுவான ராசி பலன்களை இது வந்து ஒரு வழிகாட்டியாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. வாங்க, இன்றைய தினம் துலாம் ராசி நண்பர்களுக்கு உண்டான rasi palangal திங்கட்கிழமை எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024 வருடம் ஜூலை மாதம் 22ஆம் தேதிங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் வெட்டிங் டே அல்லது பர்த்டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார், 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. இது தவிர ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான தகவல்கள், நற்செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு அந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். அதன் மூலமாக வியாபாரம் மிகச்சிறப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. ஏன்னா தொலைபேசி வழி தகவல் உங்களது தொழிலுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். பெரிய முன்னேற்றம் வியாபாரிகளுக்கு இருக்குங்க. நல்ல வளர்ச்சியை வியாபாரத்தில் பெறுவீர்கள். வருமானமும் உயரும். இந்த தினம் எதிர்பாராத திடீர் சர்ப்ரைஸான ஒரு நாளுங்க. திடீர் திடீர் நல்ல நன்மைகள் உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதன் காரணமாக நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக முடிக்க முடியும். நாளைக்கு தான் அந்த பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சில பணத்தை வந்து நாளைக்கு எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனால் சர்ப்ரைஸாக அந்த பணம் இன்னைக்கே வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை சிறப்பான உங்களுக்கு வெற்றியை வந்து அளிக்கின்ற நல்ல ஒரு காரணியாக இருக்குங்கிறதுனால நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களே அறியாமல் நிறைய வெற்றிகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். எதிர்பாராத வகையில சில பேர் உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவாங்க. நீங்க வந்து அதனால் சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மொத்தத்தில் இன்னைக்கு சர்ப்ரைஸான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. நிறைய சர்ப்ரைஸான விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இன்ப சுற்றுலா அல்லது சமூக நிகழ்ச்சிகளில் நீங்க போய் கலந்துக்கலாம். அதன் மூலமாக நிம்மதி கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது முன்னேற்றகரமான சூழ்நிலையை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாமே இன்னைக்கு விலகக்கூடிய அதிர்ஷ்டமும் இன்னைக்கு இருக்கிறது. உங்க வீட்டுல சுபகாரிய பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா அதுல கொஞ்சம் நிதானமா செயல்படணுங்க, அவசரப்பட வேண்டாம். வெளியூருக்கு போகணும் அப்படின்னா அந்த மாதிரியான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு திடீர்னு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணியாளர்களுக்கு இன்றைய தினம் உங்க உயர் அதிகாரிகள் அல்லது உங்களது முதலாளியை நீங்க சந்திக்க முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எப்படியாவது நீங்க வந்து கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. மேலும் உங்களுக்கு செல்வாக்கு வந்து பொதுவாகவே இன்னைக்கு அதிகரித்து காணப்படுறதுனால சமுதாயத்தில் உங்களுக்கு நல்ல கெத்தான ஒரு நாளாகவே அமையும் நண்பர்களே. கொடுத்த வாக்குறுதிகள் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நல்ல மேன்மையான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் மிகச்சிறப்பான ரொமான்ஸ் உறவுகளுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாகவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் மனக்கிருந்த காதலரை நீங்கள் மீட் பண்ணுங்க. அதிகமான நல்ல ஒரு அன்பை நீங்கள் வந்து கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் உங்களுடைய அன்புக்கான ஏக்கம் வந்து கண்டிப்பாக நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த காதலர் உங்களுக்கு போதுமான நேரத்தை வந்து ஒதுக்கல அப்படின்ற மாதிரியான புகார் வந்து நீங்க வராமல் பார்த்துக்கணும். அதுக்கு நீங்க உங்க காதலரை மீட் பண்றதுக்கு நீங்க அரேஞ்ச் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்தில் செய்யக்கூடிய முதலீடு பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால இன்றைய தினம் நீங்கள் அதை புரிந்து கொண்டு நல்ல ஒரு புரிதலுடன் முதலீட்டை மேற்கொள்ளுங்கள். நிறைய லாபத்தை பார்க்க முடியும். இன்றைய தினம் உங்கள் அறிவு பசி தீர்வதற்கு நண்பர்கள் உதவி செய்வாங்க. புதிய அறிவு தாகத்துக்கெல்லாம் நண்பர்களுடைய உதவி இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் குழப்பங்களாக இருந்தாலும் பாலிடிக்ஸாக இருந்தாலும் எல்லாத்துலையும் நீங்க தான் ஆளுமை செலுத்துவீங்க. எனவே இந்த தினம் உங்களுக்கான கெத்தான சூழ்நிலை கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கை துணையினுடைய அன்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கம் மனதில் இருந்து வந்திருந்தா இன்றைய தினம் அது அபரிமிதமாக கிடைத்து உங்களது வாழ்க்கை துணையுடன் இல்லற வாழ்க்கை சிறப்பாக மாறக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. நல்ல அன்பு பெருகும் இல்லற வாழ்க்கையில். அதனால உங்க வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். திடீர் திடீர்னு எதிர்பாராத நல்ல நன்மைகள் உங்களுக்கு நடக்கிறதுனால இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு பெஸ்ட்டான நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தருவதாக அமையும். அதனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு என்ன கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க வயலட் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 5 வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் வெளியூர் ஏதாவது போகணுன்ட்டு பிளான் பண்ணி வச்சிருந்தா அது தள்ளி போயிட்டே இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து வெளியூர் சம்பந்தமான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கை கூட காத்திருக்குங்க. அதனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தாராளமாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளலாம். அதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். மேலும் உங்களுக்கு ஏதாவது பண வரவுகள் கையில் கிடைக்கிறக்கூடிய இழுபறிகளான சூழ்நிலையா இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்ப நீங்கி விடுங்க. ஏன்னா பொருளாதாரம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் அவசரப்படக்கூடாதுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை நீங்க செய்யக்கூடாது. கொஞ்சம் நிதானமா ஆறாமற பேசி உங்களுடைய சுபகாரியங்களை நீங்க உறுதி செய்ய வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில நல்ல ஒரு மீட்டிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களுடைய முதலாளியையோ அல்லது உங்களது ஹையர் அஃபீஷியல் உயர் அதிகாரிகளையோ நீங்க வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் அலுவலக பணிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் எப்பாடுபட்டாவது சொன்ன சொல்ல காப்பாற்றி ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அதனால உங்களுக்கு நல்ல செல்வாக்கான ஒரு நாளாகவே பொது வாழ்க்கையில் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் உங்க கூட்டாளிகளிடம் நீங்க பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. ரொம்ப பிடிவாதமாக இருக்கக்கூடாது. நன்மைகள் அதிகமாக நடக்கும். நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடலாம். உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதை நீங்க தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாங்க. உங்களுடைய அனைவருடைய கருத்துக்களும் நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். மேலும் நமது ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் பேக்கப் சேனலோட லிங்க் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எண்டு கார்டில் வந்துடும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பதிவில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் 12 ராசிகள் உண்டான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். வித் டிஸ்கிரிப்ஷன் பதிவில் இருக்கக்கூடிய சாப்டர் மூலமாக டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Monday.